ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சும்மா ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ எடுக்கலாம். ஏன்னா 2 நாளாக நான் வாய்ஸ் வீடியோ போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம். இன்றைக்கி ஃபுல் வேலையும் டோட்டலாக நான் முடிச்சுட்டு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் நான் கடைக்கே போக போகிறேன். ஸோ கடையில் வீவா இருப்பாரா இல்லையான்னு தெரியல, கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம் நம்ம. ஸோ அப்படியே நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்கோ போகலாம். ஸோ அங்கே நான் வந்து ஆஃப் பண்ணிட்டா இருட்டாயிரும். ஸோ லைன்லேயே இருங்க. ஸோ நம்ம ரூம்லேருந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கிச்சன்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஸோ குழந்தைங்களுக்குலாம் காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்றா நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. இப்போ தான் நான் கடைக்கே கிளம்புறேனே, வாங்க பார்க்கலாம். ஹாய் சொல்லு. அவர் ஹோம்ஒர்க் எழுதுறாரா? படுத்துக்கிட்டே ஹோம்ஒர்க் எழுதுறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்கூல்லேருந்து வந்து ஷிங்ஷாங் பார்த்துட்டு இருக்கிறாரு. இதே வேலை தான் இவங்களுக்கு, வேறு வேலையே கிடையாது. ஸோ நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ மாதாவை யார் யாருன்னா பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் நம்மளோட மாதா அம்மா. ஸோ விவாவுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இதுவுனே சொல்லலாம். இவங்க ரொம்ப விவாவுக்கு லைஃப்லேயே ரொம்ப ஸ்பெஷல் இவங்க. பாருங்க, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வேலைகளெல்லாம் இப்போ தான் முடிஞ்சுது நமக்கு.
100 இருப்பீங்க. ஆனா ரெண்டு நாட்கள் முழுக்க சிக்கிடக்கூடாதுன்னு.
ஏய் மியூட்டில் போடுறா. சரிடா, ஓகே பாய், போயிட்டு வரட்டா? இரு இரு இரு, போயிட்டு வரட்டாடா. நீஷ் பத்திரமா இருப்பியா? ஆ அம்மா வந்துடுவேன் சரியா, எங்கேயும் போகக்கூடாது.
ஜெசிகாவோட பாட்டி எங்க போறதுன்னு தெரியாம.
ஓகே நம்ம ஆமாம் ஆமாம் மக்களே, நான் கிளம்பிட்டேன் கடைக்கு. ஸோ கடைக்கு போனால் தானே. ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஈவா வேறு கிளம்பணுன்றாரு. நான் அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் படிக்கட்டே இறங்குறேன் நான். ஸோ படிக்கட்டு கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. நம்ம கடைக்கே வந்துட்டோம். வீவா பார்த்தீங்கன்னா கடைக்கே வந்துட்டேன் நான். வீவா பார்த்தீங்கன்னா டைம் ஆகுது, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ உன் பிஸ்னஸ் நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன், உன் கூடயே நான் சுற்றிட்டே உக்காந்துட்டே இந்த உன் கடையை பார்த்துட்டு எனக்கு வருமானம் யார் தருவா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கிளம்பிட்டார். அவருக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்குது. கரெக்டு தான் அவர் சொல்கிறதும். என் பக்கத்துலேயே உக்காந்துட்டா அவருக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்துடும் இல்லையா, அதனால் வந்து வேலைக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அனுப்பிச்சி விட்டுட்டு ஸோ பசங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நானும் கடையில் உக்காரலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். நீங்களாம் இன்றைக்கி வாய் உதறது எனக்கு. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி என்ன பண்ணீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்பாடா வந்து உக்காந்தாதான் மக்களை நிம்மதியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வியூவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கம்மியாக போகுது. எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாகுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நல்லா அழகழகான வீடியோலாம் எடுத்து போட்டு நம்மளோட வியூவர்ஸ் ஏன் இவ்வளோ கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இது வேறு சத்தம் குர்ன்னு கேட்கும். ஸோ மேலே ஃபேன் போடல. ஸோ வீட்டுங்களுக்கே ஃபேன் சரியாக போயிடுச்சு, நம்ம கடைக்கு தனியாக வாங்கணும். பட் வந்து இங்கே இருந்தது ஃபேனு, அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் எடுத்துட்டேன் ஃபேனு. ஸோ டேபிள் ஃபேன் தான் நம்ம வச்சுருக்கிறோம் இப்போதைக்கு இங்கே. ஸோ நியூ ஃபேன் வாங்கி மாட்டணும் புதுசாக. வீவா வாங்கலாம், போய் வாங்கிட்டு வந்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லோரும் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் சொல்லுவேன், நல்லா இல்லாத வீடியோக்கெல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க. வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வியூ போகுது. நம்ம அழகாக எடிட் பண்ணி ஸோ அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம டீசெண்டாக தான் போடுறோம். அந்த வீடியோலாம் ஏன் வந்து வியூவர்ஸ் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அது என்னன்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது எதுக்காக ஏன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு போடுறோம், வியூவர்ஸ் போவோம், நம்மளும் இதில் நல்லா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி நம்மளும் கொஞ்சம் அப்படி இது பண்ணோம், ரன் பண்ணோம் நம்ம சேனல் அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டப்பட்டு, அதான் அந்த வெடிவேல் சார் பட் சொல்லுவார்ல ஒரு டைலாக், இன்னைக்கு கூட பண்ணேன், கஷ்டப்பட்ட துன்பப்பட்ட துயரப்பட்ட எல்லா பட்டும் இன்னும் கூட நீ திறந்தலையான்ற மாரி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டு என்னடான்ற மாரி நமக்கு ஆயிடுது. கண்டிப்பாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என் சேனலை வந்து நீங்கள் தான் கண்டிப்பாக மேலே மேலே எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் கொடுக்குற ஒரு பூஸ்டால் தான் நாங்கள் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நான் போட்டுகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதுவும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்களும் கடவுளாண்ட வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக கண்டிப்பாக வேண்டிக்குங்க. ஸோ எங்களோட பிஸ்னஸும் சரி, விவோவோட வேலையும் சரி, எல்லாம் நல்லா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள் எங்களுக்காக. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ தூரத்துக்கு நன்றி. ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்ததுக்கு காரணம் எல்லாம் அது நீங்கள் தான். இன்னமும் என் சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நாங்களும் உங்களுக்கு லவ்வும் சப்போர்ட்டும் கொடுத்துட்டே இருக்கிறோம். Bye bye.